வணக்கம். திமுக பாஜக இரு கட்சிகளுக்கும் தொடரும் வார்த்தை போர். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் தினம் தினம் எதிரும் புதிருமாக சவாலுக்கு சவால் அப்படின்னு மிகப்பெரிய வார்த்தை போராக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வியூகங்களை சைலண்டாக முடிவெடுக்கணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை ஈடுபடுவதற்கு பல்வேறு கட்ட முயற்சிகள். இன்னொரு பக்கம் பாமகவிலிருந்து கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் சந்தித்து ஒரு திருமண அழைப்பு விடுப்பதற்காக நேரில் சந்தித்து கூட்டணி குறித்து பேசு பேசியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அன்புமணி ராமதாசும் அவர்களும் எடப்பாடியை சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஜூன் மாதத்தில் அதிமுக பாமக கூட்டணி குறித்தான உறுதியான நிலை வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் தற்போது அதிக அளவில் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் அமித்ஷானுடைய ஸ்கெட்செல்லாம் எப்படி இருக்குன்னா, நீ என்ன பேச்சுவார்த்தை நடத்துங்க, நீ எங்கே வேணா போங்க, என்கிட்ட தாங்க வரணும், உங்களுடைய கைப்புடி வந்து என்கிட்ட இருக்குங்க, நான் விட்டால் தான் நீங்கள் ஓட போறீங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கெட்ச் போட்டு காய் நகர்த்துறாங்க. இதில் எடப்பாடி பழனிசாமி சிக்கி கொண்டாரா இல்லது அல்லது அதிமுக வந்து காப்பாற்றி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தொடருவாரா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சு முதலமைச்சர் ஆவாரா அப்படிங்கிற ஒரு பக்கம் ஒரு கேள்வியும் இன்னொரு பக்கம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா இரட்டை இலை சின்னம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் நெருக்கடியாகவும் இருக்குது. கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா இல்லை முடக்கப்படுமாங்கிற பெரிய கேள்வி இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு நெருக்கடியான ஒரு மன அழுத்தத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா கட்சியில் சீனியர்களுக்கே மரியாதை இல்லை. ஏன்னா Sengottaiyan வந்து ஒரு மூத்த தலைவர், எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய அன்பை பெற்று ஆசையை பெற்று அவர்களால் வளர்க்கப்பட்டு வளர Sengottaiyan சொல்லியிருக்கிறார், அவங்களாக தான் நான் அடையாளம் காட்டப்பட்டேன், அவர்களால் தான் நான் வளர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறேன் அப்படிங்கிறது Sengottaiyan சொல்றாரு. அப்படி இருக்கிற போது சீனியர்களுக்கே மரியாதை இல்லை அதிமுக கட்சியில். அது வந்து எடப்பாடி பழனிசாமி சீனியர்களை மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மிகப்பெரிய விமர்சனமும் பல்வேறு கட்ட ட்விஸ்டுகளும் அதிமுகக்குள்ள ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கிற இந்த சூழலில் ஒரு பக்கம் சைலண்டாக பேச்சுவார்த்தை நடக்குது, இன்னொரு பக்கம் பாமக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வைக்கணும்னா பல்வேறு டிமாண்டுகளை வைக்கிறாங்க. பதினேழு அல்லது முப்பத்தஞ்சு, நீங்கள் துணை முதலமைச்சர், நான் முதல முதலமைச்சர், நீங்கள் ரெண்டு வருஷம் இருங்க, நான் ரெண்டு வருஷம் இருக்கிறேன் இப்படின்னு ஒரு கூட்டணி கணக்க பல்வேறு பங்கீடுகளை உள்ளடக்கி ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. என்னன்னா பண்ணுங்க, உங்களை விடுவதாக இல்லைன்னு அமித்ஷா கட்டங்கட்டி வேலை செய்கிறதாக தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அதிமுகவும் கூட்டணியில் இணைய விடாமல் தடுப்பதற்கு பாஜக எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதிமுக பாஜகவுடன் கூட்டணியா, அதிமுக தவெகவுடன் கூட்டணியா, அல்லது அதிமுக தவெக பாஜகவுடன் கூட்டணியா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.